சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேல் மீது லெபனானின் ஹிஸ்புல்லா ராக்கெட் தாக்குதல், பதற்றத்தில் மத்திய கிழக்கு, லெபனானை விட்டு வெளியேறுங்கள் அமெரிக்கா வலியுறுத்தல், எகிப்துக்கு வரும் இஸ்ரேலிய உளவுத்துறை தலைவர்கள், ரஷ்யா மீது உக்ரைன் அதிரடி தாக்குதல், நீரில் மூழ்கிய முக்கிய ஆயுதம், கூட்டு ராணுவ பயிற்சியில் களமிறங்கிய அமெரிக்கா, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர்கள் அடுத்தடுத்து கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் தான் லெபனான் நாட்டில் இயங்கி வரும் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பினர் கொத்து கொத்தாக இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் இஸ்ரேல் லெபனான் இடையே போர் மூளும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்தின் காசா பகுதியில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே போர் நடந்து வருகிறது. சில நாட்களுக்கு முன்பு அடுத்தடுத்து இரண்டு முக்கிய தலைவர்கள் இஸ்ரேலால் கொல்லப்பட்டனர். அதாவது லெபனான் மீதான தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் முக்கிய தளபதி கொல்லப்பட்டார். அதற்கு பிறகு ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியே ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து கொல்லப்பட்டார். இந்த கொலையை செய்தது இஸ்ரேலின் உளவு அமைப்பு என கூறப்படுகிறது. இது ஈரானை கொந்தளிக்க செய்தது. அதுவும் ஈரானுக்குள் நுழைந்தே ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொன்றதை ஈரானால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் இஸ்ரேலை சும்மா விட மாட்டோம், நிச்சயம் பழி தீர்ப்போம் என ஈரான் தெரிவித்துள்ளது. இதனால் மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் மத்திய கிழக்கில் ஈரான் ஆதரவு பெற்ற ஏராளமான அமைப்பினர் செயல்பட்டு வருகின்றனர். அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி தாக்குதல் நடத்தலாம் என்பதால் தான் இந்த பதற்றம் என்பது அதிகரித்தது. இத்தகைய சூழலில் தான் நேற்று நள்ளிரவில் லெபனானில் இயங்கி வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பினர் திடீரென இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதலை தொடங்கினர். சுமார் இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரை இடைவிடாமல் ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேலை நோக்கி Katyusha வகை ராக்கெட்டுகளை ஏவினர். இந்த தாக்குதல் என்பது வடக்கு இஸ்ரேல் பகுதியான பெய்ட் ஹில்லலை டார்கெட்டாக கொண்டிருந்தது. இதனை முன்கூட்டியே அறிந்த இஸ்ரேல் படையினர் வான்வழி தாக்குதலை தடுக்கும் டோம் அமைப்பை பயன்படுத்தி இந்த தாக்குதலை தடுத்தனர். இதனால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்று கூறப்படுகின்றது. இதேவேளையில் இஸ்ரேலும் திரும்பி பதில் தாக்குதல் நடத்தியது. அதன்படி லெபனான் நாட்டின் ஹேஃபர்க்லா மற்றும் டெய்ர் சிரியனி உள்ளிட்ட இடங்களை டார்கெட் செய்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதனால் இஸ்ரேல் மற்றும் லெபனான் இடையே போர் பதற்றம் என்பது அதிகரித்துள்ளது. மேலும் ஈரான் லெபனான் நாட்டின் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு பக்கபலமாக உள்ளதால் அங்கு போர் மூளும் சூழல் உருவாகியுள்ளது. இதனால் பல நாடுகளும் லெபனானில் உள்ள தங்களின் தேசத்து மக்களுக்கு எச்சரிக்கை செய்தியை அனுப்பியுள்ளனர்.
லெபனானை விட்டு வெளியேறுமாறு தனது குடிமக்களை அமெரிக்கா வலியுறுத்தியது. ஹமாஸ் தலைவர் ஹனியே, ஹிஸ்புல்லா ராணுவ தலைவர்கள் போன்றவர்களின் மரணத்தினால் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது பயங்கரமான தாக்குதலை நடத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் போர் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த போர் கிழக்கு மத்திய பகுதியில் விரிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி லெபனானில் உள்ள அமெரிக்க தூதரகம் அதன் குடிமக்களை கிடைக்கும் எந்த டிக்கெட்டிலும் நாட்டை விட்டு வெளியேறுமாறு வலியுறுத்தியுள்ளது. லெபனான் புறப்பட விரும்புவோர் அந்த விமானம் உடனடியாக புறப்படாவிட்டாலும் அல்லது அவர்களது முதல் விருப்ப வழியை பின்பற்றாவிட்டாலும் அவர்களுக்கு கிடைக்கும் டிக்கெட்டை முன்பதிவு செய்யுமாறு நாங்கள் ஊக்குவிக்கிறோம் என்று தூதரகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. லெபனானை விட்டு வெளியேற விரும்பாத அமெரிக்க குடிமக்கள் அவசரகால சூழ்நிலைக்கான தற்செயல் திட்டங்களை தயார் செய்து நீண்ட காலத்திற்கு அந்த இடத்தில் தங்குவதற்கு தயாராக இருக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. பிரான்ஸ், பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் லெபனானில் உள்ள தங்கள் நாட்டு மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று எச்சரிக்கை செய்துள்ளது. அதேபோல் இந்தியாவும் எச்சரிக்கை செய்துள்ளது. அதன்படி இஸ்ரேல் மற்றும் லெபனானில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. அவசியமற்ற நோக்கத்திற்காக யாரும் லெபனான் நாட்டிற்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இஸ்ரேலின் டெல் அவிவுக்கு செல்லும் ஏர் இந்தியா விமானம் வரும் எட்டாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலுடனான தங்களின் போர் புதிய கட்டத்தை அடைந்திருப்பதாக கூறியுள்ள ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா தங்களின் தவிர்க்க முடியாத பதிலடிக்காக எதிரி காத்திருக்க வேண்டும் என இஸ்ரேலை குறிப்பிட்டு கூறியுள்ளார். ஹிஸ்புல்லா அமைப்பு கடந்த இருபது ஆண்டுகளில் சந்தித்த மிகப்பெரிய வீழ்ச்சியாக இந்த தாக்குதல் பார்க்கப்படுகிறது. உயிரிழந்த ஃபாவுத் ஷூக்கர் ஹிஸ்புல்லாவின் தலைவரும் செல்வாக்கு மிகுந்த நபராக அறியப்படுபவருமான சஜீத் ஹசன் நஸ்ரல்லாவின் நெருங்கிய ஆலோசகர் என்று கூறப்படுகிறது. பெய்ரூட்டில் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி நடந்த ஷூக்கரின் இரங்கல் நிகழ்ச்சியில் ஏராளமான மக்கள் கூடியிருந்தனர். நீண்ட காலமாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வரும் ஹசன் நஸ்ரல்லா தொலைக்காட்சியில் தோன்றி உரையாற்றியுள்ளார். அப்போது அவர், நான் உரையாற்ற விரும்பவில்லை, ஒரே ஒரு வாக்கியத்தை மட்டும் கூற விரும்புகிறேன். எதிரியும் எதிரிக்கு பின்னால் இருப்பவர்களும் எங்களின் தவிர்க்க முடியாத பதிலடிக்காக காத்திருக்க வேண்டும் என்றார். எல்லை மீறி சென்று கொண்டிருக்கும் காசா யுத்தத்தில் போர் நிறுத்தம் என்பது முக்கியமானதாக கருதப்படும் இவ்வேளையில் ஷின்பெட் மற்றும் மொசாட்டின் தலைவர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க எகிப்துக்கு வந்துள்ளதாக இஸ்ரேலிய செய்தித்தாள் ஹாரட்ஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் பொது பாதுகாப்பு சேவையானது தேசிய புலனாய்வு நிறுவனமான மொசாட் மற்றும் இஸ்ரேலின் உள் உளவுத்துறை சேவையான ஹீப்ரு மற்றும் அரபியில் அறியப்படும் ஷின்பெட் அல்லது ஷபக் உட்பட மூன்று கிளைகளை கொண்டுள்ளது. ஹமாஸ் அரசியல் தலைவர் ஸ்மைல் ஹனியே புதனன்று அண்மையில் படுகொலை செய்யப்பட்டமை ஒரு போர் நிறுத்த உடன்படிக்கைக்கான வாய்ப்பை இழக்கக்கூடும் என்று பல ஆய்வாளர்கள் அல் ஜசீராவிடம் தெரிவித்தனர்.
இரண்டு வருடங்களுக்கு மேலாக நீடித்துக் கொண்டிருக்கும் உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தில் ரஷ்யாவின் நீர்மூழ்கி கப்பலை அழித்திருப்பதாக உக்ரைனிய ராணுவம் அறிவித்துள்ளது. கிரிமியன் தீபகற்பத்தில் உள்ள துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரஷ்ய நீர்மூழ்கி கப்பலை தாக்கி அழித்திருப்பதாக உக்ரைனிய ராணுவம் அறிவித்துள்ளது. உக்ரைன் அதிகாரிகள் வெளியிட்ட அறிக்கையில் சனிக்கிழமை செவஸ்டோபோல் துறைமுக நகரில் ரஷ்யாவின் நீர்மூழ்கி கப்பலானது ஏவுகணையால் தாக்கப்பட்ட பிறகு நீரில் மூழ்கியதாக தெரிவித்துள்ளது. மேலும் தீபகற்பத்தை பாதுகாப்பில் வைத்திருந்த நான்கு எஸ் போர் ஹண்ட்ரட் வான் தடுப்பு சாதனங்களையும் தாக்குதலில் அளித்ததாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரோஸ்டோவ் ஆன் டான் என்ற கிலோ கிளாஸ் தாக்குதல் வகை நீர்மூழ்கி கப்பலானது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏவப்பட்டது. அத்துடன் ரஷ்யாவின் கருங்கடல் பகுதியில் கலிபர் கப்பல் ஏவுகணைகளை ஏவக்கூடிய நான்கு நீர்மூழ்கி கப்பல்களில் இதுவும் ஒன்றாகும். இவ்வாறான நிலையில் உக்ரைனின் இந்த அறிவிப்புகளுக்கு ரஷ்யா இதுவரை எந்தவொரு பதிலும் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.